கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நிலத்தினை அபகரித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காததையொட்டி பாதிக்கப்பட்ட பெண் தனது இரண்டு குழந்தைகளுடன் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளித்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள தேன்துர்கம் கிராமத்தை சேர்ந்தவர் மணிமேகலை. கணவரால் கைவிடப்பட்ட இந்த நிலையில் அவர் தனது மகள் மற்றும் மகனுடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் மணிமேகலை வீட்டின் அருகாமையில் உள்ள அரசு புறம்போக்கு நிலமான அரை சென்ட் நிலத்தினை கடந்த பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் அதே கிராமத்தை சேர்ந்த மாரப்பா மற்றும் அவரின் கூட்டாளியினான சந்திரப்பா ஆகிய இருவரும் இணைந்து மணிமேகலை பயன்படுத்தி வந்த அரை சென்ட் நிலத்தினை ஆக்கிரமிப்பு செய்தது தட்டி கேட்டதால் கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. இது தொடர்பாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து பயன்படுத்தி வந்த நிலத்தினை மீட்டுத் தரக்கோரி பல முறை காவல் நிலையத்தில் புகார் மனுவினை கொடுத்தும் ஆனால் இதுவரைக்கும் காவல்துறையினர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் விராகியடைந்த மணிமேகலை தனது மகள் மற்றும் மகனுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அப்போது அங்கு இருந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து தீக்குளிக்க முற்பட்ட மூன்று பேரையும் காப்பாற்றி அவரை மீது தண்ணீரை ஊற்றி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று அவர்களிடம் ஆட்சியர் சராயு விசாரணை நடத்தினார். அப்போது கடந்த பல ஆண்டுகளுக்காக பயன்படுத்தி வந்த அரை சென்ட் நிலத்தினை மாரப்பா மற்றும் ராமச்சந்திரப்பா ஆகிய இருவரும் ஆக்கிரமிப்பு செய்து கொலை மிரட்டல் விடுத்து வருவதாக தெரிவித்தார். ஆட்சியர் அலுவலகம் முன்பு புகார் மனு மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து குழந்தைகளுடன் தீக்குளித்து தற்கொலைக்கு முயன்ற செய்த சம்பவம் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பை காணப்பட்டது.